மனிதர்களை கடந்து வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவளிக்கும் போது மனித நேயமானது இன்னும் உயர்வாகிறது. பொதுவாக வீட்டில் மீந்து போன உணவுகளை கைவிடப்பட்ட ஜீவராசிகளுக்கு வழங்குவது இயல்பு என்றாலும் இன்னும் சிலர் தனிப்பட்ட முறையில் அவற்றுக்கு சமைத்து உணவு அளிப்பதும் உண்டு. ஆனால் நாடு முழுவதும் கைவிடப்பட்ட எழுபதுக்கும் மேற்பட்ட பேறு குறைந்த நாய்களையும் அறுபதுக்கும் மேற்பட்ட நோயற்ற பூனைகளையும் வீட்டிற்கே கொண்டு வந்து சிகிச்சை அளித்து உணவளித்து இடவசதியும் ஏற்படுத்தி கொடுத்து சொந்த பிள்ளைகள் போல் பராமரித்து வருகிறார் முப்பத்து ஆறு வயதுடைய தாட்சாயிணி அறிவழகன்.
சிலாங்கூர் பத்துவாராங்கில் வசிக்கும் தாட்சாயணி அறிவழகன் அப்பகுதியில் இரு வீடுகளை வாடகைக்கு எடுத்தது மட்டுமின்றி அவ்வீடுகளுக்கு பின்னால் இருந்த காட்டையும் அழித்து தமது கணவர், தங்கை மற்றும் நண்பருடன் அங்கும் ஜீவராசிகளை பராமரித்து வருகிறார்.
நான் வந்து ஒரு டுவெல் இயர்ஸ் இந்த லைனில் இருக்கேன். பட் இந்த டுவெல் இயர்ஸ் பார்த்தீங்கன்னா லாட் ஆஃப் ஸ்ட்ரகிள். நான் நிறைய வீடு பிண்டா பண்ணிட்டேன். இங்கே வந்து ஆரம்பத்தில் வீட்டில் தான் மொதல் ஃப்ளாட்ஸில் இருந்தேன். அப்புறம் வீடு, அப்போ கொஞ்சம் அப்போல்லாம் ஒரு ரெண்டு மூணு தான் இருக்கும். அப்போ கடைசியாக நான் இருந்தது போன வருஷம் ஒரு பங்களோட கோனலோட சேவாக்கு எடுத்து பிள்ளைங்களை வச்சுருந்தேன். ஆனால் அப்பயும் what I understand, housing ஏரியாலாம் நம்ம வைக்க முடியாது. ஸோ it's very tough. நானும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவனுங்க சத்தம், நெய்பர்ஸ்க்கு என்னோட ஸ்லீப். எனக்கு வந்து சூறா வந்து பதினாலு நாள் தான் கொடுப்பேன், நீங்கள் எல்லாத்தையும் வெளியாக்கி ஆகணும், இல்லைனா வந்து நாங்கள் கம்பவுண்ட் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு.
சிறுவயது முதலே தாம் மட்டுமின்றி தமது பெற்றோரும் நான்கு சகோதரிகளும் ஜீவராசிகளின் மேல் அளவில்லா அன்பு கொண்டிருந்ததாக கூறிய தாட்சாயணி அவற்றை பராமரிக்க தொடங்கிய முதல் அனுபவம் குறித்து பகிர்ந்து கொண்டார்.
ஸோ பார்க்கும்போது ஒன்று அடிப்பட்டு எடுத்தோம். ஸோ அது ரொம்ப பாவமாச்சு. வீட்டில் வச்சு பார்க்க ஆரம்பித்தோம். அப்போ அதோட எங்கே சீக்கு பப்பி பார்த்தாலும் பூனை பார்த்தாலும் அந்த வீட்டுக்கு ஒன்று ஒன்றா ரெஸ்கியூ பண்ணி கொண்டு வந்துடுவோம். எனக்கு எனக்கு வந்து இந்த ஆக்சிடென்ட் பண்ணி ஸ்பைன்லாம் ஃப்ராக்சர் எனக்கே பர்சனலாக. ஸோ நடக்க முடியாமல் இருந்தேன். ஸோ அது ஒரு I went through that சொல்லிட்டு இப்போ நான் ஏதாவது அடிப்பட்ட பப்பிலாம் பார்த்தா எடுத்துகிட்டு வந்து நானும் அதை வச்சு பார்க்குறது அப்படி பழகிருச்சு எனக்கு.
இத்தகைய ஜீவராசிகளை தாம் வளர்க்கத் தொடங்கியது குறித்து சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டதும் பல மாநிலங்களில் இருந்து தமக்கு அழைப்பு வந்ததாக அவர் குறிப்பிட்டார். அதன் பொருட்டு பினாங்கு, கெடா, ஈப்போ, திரங்கானு ஆகிய மாநிலங்களுக்கு சொந்த செலவில் நேரடியாக சென்று பேறு குறைந்த மற்றும் நோயுற்ற நாய்களையும் பூனைகளையும் கொண்டு வந்து அவற்றிற்கு பேர் வைத்து கவனித்து வருவதாக தாட்சாயணி கூறினார்.
இப்போ என்கிட்ட வந்து பப்பீஸ் வந்து செவன்ட்டி இருக்காங்க, பூனை சிக்ஸ்டி ப்ளஸ் இருக்காங்க. எனக்கு மந்த்லி ஒரு ஃபிஃப்டீன் கே காசு இல்லாமல் இவனுங்களை பார்க்க முடியாது. ஸோ நாங்கள் டீமில் நாலு பேர் இருக்கோம். நானே, என் கடைசி தங்கச்சி, எங்கள் பார்ட்னர்ஸ். ஸோ நாலு பேரில் மூணு பேர் வேலை செய்கிறாங்க. அவங்களோட முழுக்க முழுக்க சம்பளம்லாம் என்கிட்ட தான் கொடுப்பாங்க. நான் வந்து ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்கிறேன். I'm doing போர்டிங்கும் க்ரூமிங்கும் செய்கிறேன். ஸோ இங்கே உள்ளவங்க எல்லாம் பப்பிக்கு முடி வெட்டுறது, பூனைக்கு முடி வெட்டுறதெல்லாம் என்கிட்ட தான் அனுப்புவாங்க. அதை தன் that boarding செய்கிறேன். எல்லா சோஷியல் மீடியாவிலும் நான் கொஞ்சம் சப்ளிமெண்ட், பூனை மருந்து, பப்பி மருந்தெல்லாம் விற்று அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் நாங்கள் எப்படியாவது we try to maintain எல்லாம் ரோலிங்கில் ஓடிக்கிட்டே இருக்கும்.
அவற்றிற்கு வழங்கப்படும் உணவுகள் மற்றும் இதர செலவுகள் குறித்தும் தாட்சாயணி இவ்வாறு விவரித்தார்.
பப்பீஸுக்கு கிபிள்ஸ் கொடுக்குறோம், பூனைக்கும் கிபிள்ஸ். ஆனால் நாங்கள் வந்து on and off we cook. கோழி வாங்கி பிள்ளைங்களுக்கு அரிசி கேரட்லாம் போட்டு சமைச்சு, because அதுங்களுக்கு அந்த நியூட்ரிஷன் பத்தணும்ல. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பேரலைஸ் பூனை பேரலைஸ் பப்பினா அவங்க ஃபுட் வந்து ரொம்ப special and very expensive. So அதெல்லாம் நாங்கள் கரெக்டாக வாங்கிடுவோம். அப்போ கிட்னி பப்பீஸ் இருக்காங்க, யூரின் யூரின் ப்ராப்ளம் கேட்ஸ் இருக்காங்க, பேரலைஸ் கேட். ஸோ அவங்களுக்குலாம் எல்லாம் ஸ்பெஷல் ஃபுட்டு தான். இப்போ எக்ஸாம்பிள் நான் இப்போ இந்த பேபி இந்த பேபி எடுக்கிறேன்ல, இவங்களுக்கு ஒரு கால் இல்லை. ஸோ சர்ஜரி காஸ்ட் அப்படின்னு வரும்போது ஐ ஆஸ் ஃபார் மக்கள்கிட்ட ஹெல்ப் கேட்பேன். Which means அது அந்த வேட்டோட காஸ்ட் வரும்போது தான் நான் வந்து ஹெல்ப் கேட்பேன். எனக்கு உண்மையுமே எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாங்க.
அதேபோல நாய்களுக்கும் பூனைகளுக்கும் தேவையான ஊட்டச்சத்து மருந்துகளையும் தாமே சுயமாக தயாரிப்பதால் அதை வாங்கும் செலவையும் கட்டுப்படுத்த முடிவதாக தாட்சாயிணி கூறினார். தமது இந்த முயற்சிக்கு இதுநாள் வரை கால்நடை வளர்ப்பு இலாகா மற்றும் தன்னார்வ கால்நடை மருத்துவர்கள் ஆகியோரிடமிருந்து எவ்வித ஆதரவும் கிடைத்ததில்லை என்று அவர் வருத்தத்துடன் தெரிவித்தார். மேலும் பிடிஎஸ் எனப்படும் ஜீவராசிகளை கருணை கொலை செய்யும் போக்கை தாம் முற்றாக வெறுப்பதாகவும் முடிந்தவரை அவற்றிற்கு இரண்டாவது வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்றும் தாம் விரும்புவதாக அவர் குறிப்பிட்டார். எனவே ஜீவராசிகளை கொல்வதை விடுத்து இத்தகைய கைவிடப்பட்ட நாய் பூனைகளுக்கு முறையான இடம் அமைத்து இனவிருத்தியை தடுப்பதற்கான கருத்தடை செய்து அவற்றை பராமரிப்பதற்கு மாநில மற்றும் மத்திய அரசாங்கம் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்ற தமது ஆவலையும் தாட்சாயிணி Bernama Seithigal இன் நேர்காணலின் போது வெளிப்படுத்தினார். சாலை ஓரத்தில் கைவிடப்பட்ட விலங்குகளை கண்டால் அதற்கு தேடிச் சென்று உணவளித்து அதை தங்களின் சமூக ஊடகத்தில் பதிவிட்டு தங்களை பிரபலப்படுத்திக் கொள்பவர்களுக்கு மத்தியில் சத்தமில்லாமல் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக அறுபது நாய்கள், எழுபது பூனைகள் என்று கைவிடப்பட்ட மிருகங்களை அழைத்து வந்து அவற்றிற்கு உணவளித்து பராமரித்து மருந்து கொடுத்து பாதுகாத்து வரும் தாட்சாயிணி அறிவழகனும் அவர் தம் குழுவினரின் சேவையும் நிச்சயம் வரவேற்கக்கூடியது. ஒவ்வொருவரும் இதே போன்று நினைத்தால் நாட்டில் கைவிடப்பட்ட மிருகங்களே இருக்காது எனலாம். உயிர்களை நேசிப்போம், ஜீவராசிகளை மதிப்போம். Bernama தமிழ்ச் செய்திகளுக்காக நான் கிறிஸ் சின்னப்பன்.